Tripur மாவட்டம் Udumalai ஒழுங்குமுறை விற்பனை கூட வளாகத்தில் வேளாண் துறை சார்பில் வேளாண் கருத்தரங்கம் நடந்தது. வட்டார வேளாண் உதவி இயக்குநர் தேவி வரவேற்றார். கால்நடை மருத்துவர் ராஜசெல்லப்பன் பேசியதாவது: இப்பகுதியில் வளர்க்கப்படும் கால்நடைகளில் கோமாரி, அம்மை மற்றும் உண்ணிக்காய்ச்சல் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. இதில் கோமாரி மற்றும் அம்மை நோயை தடுக்க அரசால் இலவசமாக தடுப்பூசி போடப்படுகிறது. கிராமந்தோறும் நடத்தப்படும் தடுப்பூசி முகாம்களை கால்நடை வளர்ப்போர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இத்தகைய நோய்களால் கடந்த ஆண்டு இப்பகுதியில் மட்டும் 63 கால்நடைகள் உயிரிழந்துள்ளன. எனவே தடுப்பூசி செலுத்துவது அவசியமாகும் என்றார். வேளாண் இணை இயக்குநர் சுந்தரவடிவேல் இயற்கை வேளாண்மை முறைகள் குறித்து விளக்கமளித்தார். பொங்கலூர் வேளாண் அறிவியல் நிலைய பேராசிரியர் துக்கையன், ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் தவப்பிரகாஷ், முன்னாள் வட்டார வேளாண் இயக்குநர் மகாலிங்கம் உள்ளிட்டோர் பேசினர். Udumalai மற்றும் சுற்றுப்பகுதி விவசாயிகள் பங்கேற்றனர்.
மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. இதில் பாசுபேக்டீரியா என்று சொல்லக்கூடிய இந்த உயிரினம் மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. இதை நாங்கள் மண்ணை சலித்து பல்வேறு நிலைகளில் கொண்டு போய் அந்த பாக்டீரியாவை எடுத்து வளர்த்து தண்ணியில் அடைச்சி இப்போ லிக்விடை கொண்டு வந்தோம். முதல் கறி பவுடர் தான் போட்டிருந்தோம். நிறைய விவசாயி கறி பவுடர் வாங்கி என் மேலே எரிஞ்ச காலம்லாம் உண்டு. ஏயா கறி பவுடர் கொண்டு வந்து இந்த நெல் விதை விற்க போலையா 95, இது நடந்த உண்மை. 95ல் நான் வந்து வேளாண் அலுவலர் விருதுநகரில் ஒர்க் பண்ணேன். எங்கள் ஊர் அந்த பக்கம் தான். அதில் செய்யும் போது அதை விற்கும் போல அந்த நெல் விதை நெல் வாங்கின விவசாயிட்ட சப்சிடி 2 ரூபா விதை நெல்லுன்னு வரும். அந்த 2 ரூபா மறைச்சிருவோம், நம்மகிட்ட சொல்ல மாட்டோம். அந்த 2 ரூபாய்க்கு விற்காத அந்த கறி பவுடரு ப்ளஸ்ஸு அப்போ தொழி புரட்டி இருக்குங்க, வெட்லர் பட்லர்னு சொல்லுவாங்க. தொலி புரட்டி மதுரை போஸ்ட் கலப்பை இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருவோம். அவர் ஏன் சொன்ன, ஓ பரவாயில்ல, இந்த ரூபாய்க்கு ரெண்டும் கொடுத்துட்டா இதே கொடுத்துட்டான்னு சொல்லி. அதில் ஒரு விவசாயி இந்த கறி பவுடரை எதுக்கு எனக்கு கொடுக்கணும் போட்டாட்டி எங்கள் கிட்ட அடிச்சாரு, செதறிச்சு. அப்புறம் சொன்ன, ஐயா அதுக்குள்ளே இருக்கிறது இந்த மாதிரி உயிர் இதை நீங்கள் நெல்லோடு கலந்து நீங்கள் போட்டீங்கன்னா அந்த நாற்று நல்லா வரும், பச்சையாக வரும். யூரியா போடுற பச்சை 10 நாள் மாதிரி தான் இது பிடிக்கிற பச்சை வந்து அது லைஃப் ஃபுல்லாக ஒரு 40-50 நாள் வரைக்கும் இருக்கும். அப்படிலாம் அவர் எஜுகேட் பண்ணி இது பண்ணி, ஒன்று நீங்கள் போடாட்டாலும் பரவாயில்ல, உங்கள் குப்பை குழியில் போய் இந்த பாக்கெட்டை உடச்சி உடச்சி போட்டுருங்க. ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிறது உயிர். அதுக்கு இந்த இதுக்கு வந்து இதுக்கான உணவு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு வருஷம் வரைக்கும் தான் இதில் அடைச்சிருக்காங்க. லிக்விட் அந்த மொதல் பாக்கெட்டில் இருக்குங்களா 6 மாதம், 6 மாதத்துக்கு அப்புறம் அந்த உணவு என்ன ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டு இறந்து போயிடும். அதனால குப்பை குழியில் போடுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவோம். அதுமாரி இன்னும் உங்கள் வீட்டுக்கு தோட்டம், கிச்சன் கார்டன் சொல்லுவாங்க, வீட்டில் பக்கத்தில் தோட்டமோ அல்லது தொட்டியில் ரோஸ் இந்த மாதிரி எதுவும் வச்சுருந்தீங்கன்னா அதில் அந்த குப்பையில் கலந்து இதை போட்டுருங்கய்யா, அப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எஜுகேட் பண்ண காலமாக வந்திருக்கேன். இன்னைக்கு கேட்டு வாங்கக்கூடிய காலமாக வந்து சந்தோஷம். ஸோ இது அந்த மண் வளம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மண்ணுக்குள்ளே இத்தனை ஜீவ இதெல்லாம் உயிரெல்லாம் இருந்தால் தான் மண் வளம், மண் வந்து உயிராக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நாம் அதனால என்ன பண்ணாச்சு, மத்திய சர்க்கார் நான் சொன்ன மாதிரி சிக்கிம் மாநிலத்தை வந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வந்து மகசூல் குறையத்தான் செய்யும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தன்னை போல கூடிரும். அப்புறம் நிலைச்சி நிற்கும், குறையாது. சிக்கிம் மாநிலம் இந்த இந்தியாவில் வந்து தன்னிறைவு அடைஞ்சிருச்சு. ஏப்பா அவங்க யார்?